சண்ணவதி வியதிபாத புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா பாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்ததை எண்ணோஸ்தோ சதஞ்சீவேம ததஞ்சிபேம சரத சவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையாலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம்யேத் சர்வவிக்னோபாந்த ஏ பிராணாயமம் ஓம் பூ ஓம் புவா ஓகும் சுவஹா ஓம் மகாம் ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि इहो यो नः प्रजोतया आत् ओमापहां ज्योतिरसहा अमृतं ब्रह्मां ॐ ॐ सङ्कल्पम् ममो भार्त समस्त ऋदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तितुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द श्री भगवद महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्य ब्रह्मण धीयपराे श्वेतवराहकल्पे वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पा जंबूद्वीपे भारतववर्षे भरदे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये नाम संवत्सरे उत्तरायणे ऋतौ ऋषभवासे शुक्लपक्षे अद्य दशम्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु गुरुवासरयुक्तायाम् उत्तरफल्गुणी काले आरु अम्बत्येट् मणिक् पि हस्तनक्षत्रयुक्तायां सिद्धि मदीयं पन्नण्ड् पत् मणिक् पिरः व्यधिपादनामयोगयुक्तायां யுக்தாயாம் சகல விசிஷ்டாயாம் அஸ்யாம் தைத்துல நாமக்தாம்ங்குணவிசேஷவிசிஷ்டா அசம் வரமானம் புண்ணதிதௌ பிராச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ பெயர் தாத்தா பெயர் தந்தைபெயர் தாத்தா கொள்ளுதாத்தாபெயர் சொல்லிக்கொங்கோ சர்ம அசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிது பிதாமகி பித்துகோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ ம் அவுடையப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளுத்தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மாம் வசுருதிர ஆதிபாண்டம் அஸ்மது சபத்னீ மாதா மாதப்பிதா மாத பிரபித்தமஹாநா உபயவம்சபூராம் அக்ஷயத்திருத்தம் வியதிபாதபுணியகால்தம் ஜலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் குளவழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குளவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்போமியை பதி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்குஷம் சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர்கத்வய பித்தூணம் ஆவையாமி மறுச்சு போற்றுங்கோ ஆசனமந்திரம் சில கட்டதர்பளை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்து மேல் வைக்க வேண்டும் சின்னம் பர்கிஹி ஊர்ணாமிருது சியோணம் பிதப்பயஸ்துவா வராம்யகம் அஸ்மி சீதந்துமே பிதர சோமியா பிதா பிரபிதாச்ச அனுகை சக வர்க்கய பூணாம் இதுமாசனம் கட்டதர்பில மேலே வச்சுருங்கோ கூர்ச்சத்து மேல் வைங்கோ திரும்பவும் சில தர்பத்தை எடுத்துண்டு சகாருண்ய வர்க்கத்வய வித்ரூணாம் இதமாசனம் கட்டதர்ப்பங்களை கூர்ச்சத்தின் மேல் திரும்பவும் வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து கூச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உட்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரஹாம் சோம்யாசகாம் அசும் எயுஹோ அபருகாம் ருதக்ஞாம் தேனோவந்து பிதரோஹு சொலிக்கங்கோ கோத்தான அப்பா பேர சொலிக்கங்கோ சர்மஹம் வசுரூபம் பித்தூணை சுதா நமஸ்தர்ப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரம் நக்வாஹம் அதர்வாணம் ப்கவக சோமியாசம் தஷாம்பயம் சுமோ யா அபிபிரே சௌமனசே சமத்திர சொலுக்குங்கோ கோத்தான அப்பாபேர சொல்லிக்குங்கோணாம் வசுரூபூன் சுதா நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ आयन्तुनः पितरः मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसलिकङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्मणः வசுரூபம் பித்ரூனஸ்வதானமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீகம் அமிர்தம் விருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பித்ரூடம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரான तातापेरसुलिगिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि पितृभ्यहं स्वदाविभ्यहां स्वदानमहां पितामहेभ्यहां स्वदा नमः प्रपितामहेभ्यः स्वदाविभ्यहां स्वदानमहाम् अक्षन्पितरहाम् गोत्रसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं सुतानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्नें तान्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताबिरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु ताताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्दवहा माध्वीर्न सन्द्वोषधीः गोत्रथसुलिकङ्गो कुळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं सुतानमस्तर्पयामि मधुनक्तम् उदोषी मधुमद् पार्थिवघुं रजहा मदुद्यौ अस्तु न पिता गोत्रथसुलिकङ्गो गोत्रान् कोल्लुतापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वधानमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रसुलिकङ्गो கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்ம நகாம் ஆதித்யரூபானம் பிரபிதா மகானம் சுதானமஸ்தர்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்து விட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திராக அம்மா பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திராக அம்மாவோடய பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்பயாமி ಗೋತ್ರಸುಲ್ಕೋ ಗೋತ್ರ ಅಮಾವಡ ಪೇರು ಸುಲ್ಕಂಗೋ ನಾಂಹಿ ವಸುಪ ಮಾತೃಸ್ವಾನಮಸ್ತರ್ಪೆಯೀ ಪಾಟಿಕ್ತರ್ಪಣ ಪಿಹೀ ಗೋತ್ರಸುಲ್ಕೋ ಗೋತ್ರ ಪಾಟೀಪೇರ ಸುಲ್ಕಂಗೋ ನಾಂನೀಹಿ ರುದ್ರೂಪ ಪಿತ್ತಮಹ ಸ್ವತಾನಮಸ್ತರ್ಪೆಯೀ గోత్రసలుంగ గోత్రపేరసలికింగో నాం రుద్రూపా పితమహేశ్వమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా పాటిపేరస్లికింగో నాం రుద్రూపా పితమహ్వదా నమస్తర్పయామీ కల్లు పాటికతర్పణం ప్రపితామహీ గోత్రదసలికంగ గోత్ర கொல்லு பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்கங்கோத்திரா பாட்டி பேர சொலிக்கோ நாஹி வசுரூபா பிதாமகேஸ்வதா நமஸ்தர்ப்பமித்திரத சொல்கோத்திராஹ பாட்டியோட பேரை பேரரசலுக்கங்கோநாம் நீஹி வசுரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணன் பிது பிதாமி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரா அப்பாவோடய பாட்டி பெயர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹ அப்பாவோடய பாட்டி பெயர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பிது பிதாமஹி ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்கங்க கோத்திரா அப்பாவோட பாட்டி நாம் நீஹி சொல்கோ பிது ருத்ரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத சொல்லிக்கங்க கோத்திராஹா அப்பாவோடய கொல்லுபாட்டி பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி நீ ஆதித்தரூபா பித்து பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொல்லிக்கங்கோத்திரா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேர் நாம் நீஹி சொல்லிக்கங்கோ நாம்னீ ஆதித்தரூபா பித்தோ நமஸ்தர்பயாமி சதாநமஸஸ்தர்பீ கோத்திர கோத்ராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்யூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை கோத்ரா கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்தாணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மன வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுவதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாது பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தாவீரை சொல்லிக்கொங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதோ பிதாமகான் स्वधा नमस्तर्पयामि अम्मा उडे पोर गोत्र तो सलीकगो गोत्रा अम्मा उडे ताता बेरे सलीकगो शर्मनह रुद्र मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलीकगो गोत्रा अम्मा विन ताता बेरे सलीकगो शर्मनह ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லுக்குங்க கோத்தாணம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்குங்கோ சர்மணாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ சர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்பயாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தரவை தர்ப்பணம் கோத்திரதசுகோத்தா அம்மாவோட அம்மா நாம் நீஹி அசுரூபா மாதா நமஸ்தர்பயாமி மகீஸ்வதமஸ்தீ கோத்திரசல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேருசல் நாம் நீஹி அசுரூபா மாதா நமஸ்தர்பயாமி மகிஸ்வத நமஸ்தப்பீ கோத்திரசுக்கிங்கோ அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக சுதா சுதானமஸ்தர்பய்யாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தரா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி சுதாநமஸ்தர்ப்பய்யாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பய்யாமி அம்மாவோடய கொள்ளுபாட்டி பேருசுல் நாதித்தூபா மாத பிரபிதா சதாநமஸ்தர்ப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்கூன சதாநீத வய பித்தூன சுவாநமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பித்ரோட சுவதானமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிரம் ரிதம் பயக்கீலாலம் பரிசுதம் சொதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை ஓட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூணல இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோட மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் ஆயாத்தபிதரஹா சோமியா கம்பீரை பதிவி பூர்வை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோரீஞ்ச தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்கத்வய பித்தூன் யாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்ல மறித்து கூர்ச்சத்து மேலே போடுங்கோ சகாருணிய வர்க்க பித்தூன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி கூர்ச்சத்து மேலே எல்ல மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் न माता न पिता न प्राता न ना बन्धुः नान्यगोत्रेण ते सर्वे तृप्तिमायान्तु मयो मा उद्धृष्टैः कुशोदैः तृत्यद तृप्त्यद तृप्त्यथा पून वलं पणिकङ्गो वलं पण् कं जलं ए பிரார்த்தன பண்ணிக்கங்கோ காயினாச்சனசா இந்திரியை பமநாபே சபாத் கோமி சகலம் பரஸ்மாராயணாதி சமர்ப்பமி திரளாஜ் கர்மோம் தப்பணமஸூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரிச்சு போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேஷவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்ரிவிக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்